வணக்கம். என்னுடைய நேருக்கு நேர் நேர்காணலில் நான் கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றி வழக்கம் போல் சிலர் தவறான அவதூறான செய்திகளை பரப்பி வருகிறார்கள். அதன் காரணமாக நான் மதிக்கும் அந்த சமூக மக்கள் வேதனைப்படுவது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு. காமராஜர் ஆட்சி குறித்து சில முக்கிய பிரமுகர்கள் முன்வைத்து வந்த விமர்சனங்கள் மற்றும் வெவ்வேறு சேனல்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வந்த கருத்துகளின் அடிப்படையில் அரசியல் பார்வையில் ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய நேர்காணலில் அதை வாசித்து விளக்கம் பெற முயற்சித்தேன் தவிர எதுவும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தோ விமர்சனங்களோ அல்ல. ஆனால் விமர்சனங்கள் வைத்தவர்கள் அனைவரும் மாற்று சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள். நான் சிறுபான்மை சமுதாயத்தைச் சார்ந்தவன். ஆனாலும் நான் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கில் பயணிக்கிறவன். ஆகவே என்னுடைய நேர்காணல் மூலமாக குறிப்பிட்ட சமூக மக்களின் உணர்வுகள் புண்பட்டு இருப்பது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. நானும் அவரிடம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போதும் போல நாம் ஒன்றுபட்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.